அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. எங்களுடைய வீட்டில் இந்த ஒரு இடத்துல பல்லி இருக்குங்க. அது அங்கேயே தான் இருக்குது. நாங்கள் திருத்தினாலும் போக மாட்டேங்குது. நாங்கள் ஏதாவது பேசும்போதோ இல்லை மனதில் நினைக்கும் போதோ அது சத்தம் போடுதுங்க. எங்கள் வீட்டோட வெளிப்பக்கத்தில் வாசக்கால் மேலே அல்லது வாசக்கால் கிட்ட ஒரு பல்லி இருக்குங்க. தினமும் என்னால் அதை பார்க்க முடியுது. நான் எப்போல்லாம் வந்து விளக்கேற்றனோ அப்போல்லாம் வந்து என்னால் பார்க்க முடியுது. அது எதனால் அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சில பேர். என்னுடைய பூஜை அறையில் ஒரு பல்லி இருக்குங்க. நான் எப்போ பார்த்தாலும் அந்த பல்லி அப்படியே தான் இருக்குது, வேற எந்த மாற்றமும் அதில் இல்லை. ஆனால் பூஜை அறையில் தென்படுதுங்க. நான் நான் பூஜை செய்யும் பொழுதோ இல்லை ஏதாவது வேண்டுதல் வைக்கும் பொழுதோ அது கத்துறதை என்னால் வந்து கேட்க முடியுதுங்க. அது எனக்கு நல்ல சகுனமாக என்னன்னு எனக்கு புரியலை, ஆனால் மனசுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னு சில பேர். இந்த மாதிரி உங்களுக்கு மனதில் குழப்பம் இருக்குது அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும் என் மூலமாக. சரி, இந்த பதிவானது என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி என்னுடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை படி தான் நான் வந்து பின்பற்றுறேன். அதை வச்சு தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சாதாரணமாக பல்லி அப்படிங்கிறது வீட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய பேர் வந்து வீடுகளில் பல்லி இருக்குன்னுட்டு பல்லியை திருத்தி திருத்தி விட்டுட்டு இருக்காங்க. சாதாரணமாக சொல்லணும் அப்படின்னா பல்லியானது நம்ம வீட்டில் பூச்சிகளோட எண்ணிக்கையை வந்து குறைக்கும். பூச்சி அது சாப்பிடும். நீங்கள் அறிவியல் பூர்வமாக பார்க்கணும் அப்படின்னா அதனால் பூச்சிகளுடைய பிரச்சனை நமக்கு இருக்காதுங்கிறது ஒரு புறம். மறுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பல்லியானது நல்ல ஒரு சமிக்கைகளை அளிக்கக்கூடிய ஒரு சமிக்கை நிமர்த்திகளாக திகழ்கிறது. அதாவது முன்காலத்துலலாம் கெவிலி அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லியை வந்து கெவிலின்னு சொல்லுவாங்க. சுத்தமான தமிழில் கெவிலின்னு பேர். பல்லிக்கு சுத்தமான தமிழில் கெவிலி அப்படின்னு சொல்லுவோம். முன்னாடிலாம் கெவிலி கெவிலி சத்தம் போடுது, கெவிலி பேசுது, கெவிலி பேசுது அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக நம்முடைய வீடுகள்
சாதாரணமாக இப்படிலாம் சொன்னால் இது பொய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கற்பனை அப்படிலாம் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான
நானே கூட சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஆச்சரியத்தை பாருங்களேன், இந்த பதிவை நான் எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு குழப்பம் வந்துருச்சு எனக்குள்ள.
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல
அந்த நேரம் பாருங்கள், நீ சரியாக தான் சொல்கிற சொல்லுன்னு சொல்லுது பாருங்க கடவுள்.
நம்ம நல்ல இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும் போதே வந்து பல்லி கத்துது. நான் வந்து என் என் என்ன சொல்லணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன், பல்லி கத்துது. நான் வந்து ஒரு மாதிரி குழப்பமாயிட்டேன், பல்லி கத்துது. சரி, இந்த பல்லியானது இப் என்னோட இதெல்லாம் நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன் இல்லையா, இதுக்கு நேர் எதிர்க்க வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியுடைய படம் ஒன்று இருக்கும், கேலண்டரோட படம் ஒன்று இருக்கும். அந்த படத்திற்கு பின்னாடி ஒரு பல்லி இருக்குது.
அதே போல் எங்களுடைய பூஜை அறை, எங்களுடைய பூஜை அறையில் ஒரு பல்லி இருக்குது. நானும் பார்த்த நாள் முதல் அந்த பல்லி என் கண்ணில் பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அழ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பல்லி வந்து படத்துடைய பின்பக்கம் இருக்கும், சாமி படத்துடைய பின்பக்கம் தான் இருக்கும். அது உண்மையாகவே நான் அதிகமாக முன்னாடி பார்த்தது கிடையாது. சில நேரங்களில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். விளக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறத பார்த்துருக்கேன். அதே போல் அந்த படத்தின் மேலே நின்று நான் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதிவை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாகவே கொடுத்துருப்பேன், கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நான் அதை வந்து என்னால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. அதாவது எங்களுடைய மேடை இருக்கு இல்லையா, விளக்கு மேடை நீங்கள் பார்ப்பீங்க, விளக்கு மேடை இருக்கு இல்லையா, அதற்கு கீழே எனக்கு லக்ஷ்மி தாயாருடைய பாதம் போடுற பழக்கம் எனக்கு இருக்குது. அந்த லக்ஷ்மி தாயாருடைய பாதத்தில் அவ்வளவு அழகாக அந்த பல்லி வந்து அமர்ந்திருந்துச்சு. நான் எப்போ பார்த்தேன்னா, பூஜை அறைக்கு உள்ளே நான் பூஜை பண்ண போயிட்டு பூஜையெல்லாம் செஞ்சிட்டேங்க, செய்கிறேன், பூஜையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தேன். அப்போ விளக்கு காமிக்கும் போது அந்த விளக்கோட விளக்கோட ஒளியில தான் வந்து நான் வந்து பல்லி இருக்கிறதையே நான் பார்த்தேன். ஆனால் என்னை பார்த்து அது பயப்படவும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னை திரும்பி மட்டும்தான் பார்த்துச்சு. எப்படி பார்த்துச்சோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் நான் வந்து பூஜை எப்படி பண்ணிகிட்டு இருந்தேனோ அதை அப்படியே தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தேன். நான் நிறுத்தவும் இல்லை, நான் சொல்கிற மந்திரங்களையும் நான் நிறுத்தவே இல்லை. நான் சொல்லி செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். பூஜையெல்லாம் செஞ்சுட்டு நான் வந்து எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தோணுச்சு, நாம் ஏன் இதை படம் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பாதத்தின் மீது வந்து அமர்றதுங்கிறத நான் வந்து மூன்றாவது முறையாக பார்க்குறேன். இந்த இரண்டு முறை பார்க்கும்போதும் எனக்கு வந்து தோணவே இல்லை படம் எடுக்கணும் அப்படின்லாம். சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளவுதான். ஆனால் இந்த தடவை வந்து எனக்கு முடிச்சுட்டு எனக்கு இதை ஏன் எடுக்கக்கூடாது, உடனே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம், நான் மொபைல் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே அது போயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு பக்கம். சரி பார்ப்போம், ஐயன் நினச்சா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மொபைல் எடுத்துகிட்டு வந்தேன். அழகாக அங்கேயே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் எடுத்தேன். எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அங்கேருந்து அது நகர்ந்தது. அது நகர்ந்து போகிறதையும் நான் எடுத்திருப்பேன். ரொம்ப அமைதியாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் என்னுடையது என்னுடைய இடம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகாக அமர்ந்துட்டு அவ்வளோ அழகாக நகர்ந்து போனதை பார்க்கும்போது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்க்க பார்த்த இரண்டு முறையும் கீழே பூஜை பண்ணி மேலே எழுந்துக்கிறதுக்குள்ளே இருக்காது, எப்படி எங்கே போகும்னு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும் அந்த படத்துக்கு பின்னாடி தான் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா பல முறை நாங்கள் பூஜை பண்ணும் போதோ ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கும் பொழுதோ அழகாக அவங்க வந்து கத்துவாங்க, அழகாக சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு பதில் வரும் எங்களுக்கு. அது மிகவும் சந்தோஷமாக இருக்கும். ஏற்கனவே வந்து நான் முருகருடைய தைப்பூச பூஜை செய்யும் பொழுது, நானும் என் மகனும் தைப்பூசத்தன்று பூஜை செய்யும் பொழுது பள்ளி கத்துறத பதிவு போட்டிருப்போம். நாங்கள் பூஜை செஞ்சுக்கிட்டே இருந்தோம். நடுவில் வந்து க பள்ளி வந்து பேசுனது எங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி இது ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, எனக்கு பல முறை நடந்திருக்கு. பல முறை ஏதாவது எனக்கு மனக்குழப்பம் இருக்கும் பொழுதும் கூட நான் போயிட்டு அமர்ற இடம் என்னுடைய பூஜை அறை முருகனுக்கு முன்னாடி தான். அப்போ நான் வந்து மனதில் இருக்கிறத சொல்லும் பொழுது எனக்கு பதிலாக ஐயன் என்கிட்ட எப்படி பேசுவார்னு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியின் மூலமாக. உண்மை என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். நான் என்ன சொன்னாலும் என்னுடைய மனசில் என்ன கஷ்டம் இருக்குது நான் அதை பேசினாலும், இல்லை ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது நான் சொன்னாலும், எனக்கு அந்த இடத்துல ஒரு பதிலாக பள்ளி தான் வந்து கத்தும். எனக்கு அந்த இடத்துல வந்து ஐயன் வந்து ஒரு பதிலாக வந்து பள்ளியின் மூலமாக தான் சொல்கிறதா நான் நம்புகிறேன். ஏன்னா அப்படி கத்தும் பொழுது எனக்குள்ள ஒரு பாசிட்டிவான ஒரு தாட் வந்துடும். அந்த நேரத்தில் ஒரு பதில், அதுக்கு ஒரு பதிலான ஒரு விஷயம் வந்து என் என்னுடைய மனதில் வந்து எழுந்துரும். அப்போது இதுதான் அப்படிங்கிறது நான் வந்து உறுதிப்படுத்திப்பேன். இது வந்து எனக்கு பல முறை பல முறை நடந்துட்டு இருக்கு, நடக்குது, நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ கூட உங்க கூட பேசிட்டு இருக்கேன், உங் உங்ககிட்ட நான் இந்த பதிவை சொல்லிட்டு இருக்கும் போது கத்துறாங்க. பூஜை அறையில தான் இருக்காங்க, பூஜை அறையிலேருந்து தான் கத்துறாங்க. எனக்கு அது வந்து ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். சரி, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய புராணங்கள்லயே இருக்குங்க. அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வரதராஜ பெருமாள் கோவில்னு ஒன்று இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வரதராஜ பெருமாள் கோவிலில் பள்ளிக்குனே ஒரு தனி சன்னதி இருக்கு. தங்க பள்ளியும் வெள்ளி பள்ளியும் அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த தங்க பள்ளி வெள்ளி பள்ளியை நம்ம தொட்டு வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்குமா, வரதராஜ பெருமாளுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த பள்ளியாக அங்கே அமர்ந்திருக்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு வரலாறே இருக்கு. அதனுடைய புராண கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சுருங்கி பேரங்கிற முனிவருக்கு ஹேமன் சுக்லன் அப்படின்னு இரண்டு மகன்கள் இருந்தாங்களாம். இவங்க இரண்டு பேருமே கௌதம முனிவரிடம் சிஷ்யர்களா இருந்தாங்களாம். ஒரு முறை ஸ்ரீ விஷ்ணு பகவானுடைய பூஜைக்காக தயார் செஞ்சு கொண்டுட்டு இருந்த போது இந்த இரண்டு பேர் தான் அந்த பூஜைக்குரிய பொருள்கள் அனைத்துமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்களாம். அந்த நேரத்துல பூஜைக்கான தீர்த்தம் இருக்கும் இல்லையா, அந்த குடுவையை வந்து மூடாம விட்டதுனால அதுக்குள்ள ஒரு பள்ளி விழுந்துருச்சாமா. பூஜை செய்யறதுக்காக அந்த தீர்த்தத்தை முனிவர் எடுத்த போது உள்ளிருந்து பள்ளி வெளியில குதித்து ஓடுனதை பார்த்து மிகவும் கோபமாயிட்டாராம் முனிவர். அந்த கோபத்துல இந்த ஹேமன் சுக்லன் இருவருக்குமே அவர் வந்து சாபம் கொடுத்தாராம். எப்படி உங்களுடைய கவனக்குறைவால இந்த பள்ளியானது என்னுடைய பூஜையில ஒரு தடை ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி நீங்களும் பள்ளியா மாறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுட்டாராம். அந்த சாபத்தின் காரணமாக இருவருமே பள்ளியாக மாறிட்டாங்களாம். இருவருமே தங்களுடைய தவறை உணர்ந்து முனிவரிடம் மன்னிப்பு கேட்டப்போ முனிவர் சொன்னாராம், நீங்க வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரதராஜ பெருமாளை நினைத்து நீங்க தியானம் பண்ணுங்க, அவரால் மட்டுமே உங்களுடைய தவறை வந்து மன்னிக்க முடியும், உங்களுடைய சாபம் நிவர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். இரண்டு பேருமே அந்த பள்ளி உருவிலேயே அந்த வடிவிலேயே வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு இருவருமே வரதராஜ பெருமாளை நோக்கி தவம் இருந்தாங்களாம். இவங்க இரண்டு பேருடைய தவத்தில் மெச்சிய ஸ்ரீ விஷ்ணு பகவான், உங்களுடைய தவத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன், உங்கள் இருவருடைய ஆத்மாவும் என்னிடம் வந்து சேரட்டும், உங்கள் இருவரின் உடலும் இரண்டு பள்ளி வடிவ உருவங்களாக என்னுடைய ஆலயத்திலேயே இருக்கட்டும், உங்களை யாரெல்லாம் தொட்டு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய தோஷங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் நீக்கிடுவீங்க அப்படின்னு சொன்னாராம். அதனால தான் அந்த சிலையானது இன்னமும் இருக்குது. வரதராஜ பெருமாள் கோவிலில் ஒரு தனி சந்நிதி மாதிரி இருக்குது, படி ஏறி போகிற மாதிரி. அங்கே மேலே வந்து பள்ளியுடைய சிலை இருக்கும், தங்க பள்ளி வெள்ளி பள்ளி, இந்த இரண்டு பள்ளிகளாக இந்த ஹேமன் சுக்லன் இருவருமே வந்து இருக்கிறாங்க அப்படின்னு நம்பப்படுது. இவர்களை தொட்டு நாம் வழிபடும் போது நம்முடைய தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகும் என்பது நம்பப்படுகிறது. இந்த புராண கதையும் கூட நாம் பள்ளியை ஒரு சமிக்கை நிவர்த்தியாக உணர்றதுக்கும் கருதத்துக்கும் ஒரு காரணமாக இருக்கு. அதே போல பள்ளியானது லக்ஷ்மி தாயாருடைய ஒரு அம்சமாகவும் கருதப்படுகிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதன் அடிப்படையில தான் நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா என் பூஜை அறையில் நான் வரைந்த லக்ஷ்மி தாயாருடைய பாதத்தில் அந்த பள்ளியானது அமர்ந்திருந்ததுங்கிறதுனால நான் மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சேன் அப்படிங்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். நம்பினால் கடவுள், நம்பவில்லை என்றால் கல்லு, அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளுங்கிறேன். நீங்க சில பேர் கடவுளுங்கிறத நம்புவீங்க, சில பேர் இல்லம்மா கல்லுமா நீ கடவுள் நம்பிட்டு இருக்கம்மா அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு கல்லுனா கல்லா இருந்துட்டு போட்டோம், எங்களுக்கு கடவுளா இருக்கட்டும். இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருக்குங்கிற பட்சத்துல உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம் சேனல்ல என் மூலமாக. இந்த பதிவு முழுசா பார்த்த உங்கள் அனைவருக்குமே நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். Like, share, subscribe.